விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அண்மை காலமா இந்த வேலை பளுவால மன அழுத்தம் அதிகரிப்பு, உடல் நலம் பாதிப்பு ஆகிய காரணங்களால அலுவல் நாட்களை குறைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள் வந்து நிறைய நாடுகள்ல இருந்து வலுத்திருக்கிறது. இதனால சில நாடுகளுடைய சில நிறுவனங்கள் வேலையுடைய வார நாட்களை வந்து குறைத்து அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இதனால அந்த கம்பெனிஸுடைய தொழிலாளர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னு சொன்னா தொழிலாளர்கள் உலகம் முழுவதும் நீண்ட நேரம் பணி செய்வதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. ஒரு ஆய்வினுடைய முடிவுதான் இந்த விஷயத்தை சுட்டிக்காட்டிருக்கிறது. அதன்படி குறைந்த சராசரி வேலை நாட்களை கொண்டிருக்கக்கூடிய ஐந்து நாடுகளாக வனுவாட், இது வந்து வாரத்துக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும், கிரிபாட்டி இருபத்தி ஏழு மணி நேரமும், மொசாம்பிக் இருபத்தி எட்டு மணி நேரமும், ருவாண்டா இருபத்தி எட்டு மணி நேரமும், ஆஸ்திரியா இருபத்தி ஒன்பது மணி நேரமும் வேலை செய்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் மிக நீண்ட வேலை வாரங்களை கொண்ட ஐந்து நாடுகளுடைய பட்டியல் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. பார்க்கும்போது ஒரு கணம் தலை சுற்றித்தான் போகிறேன் என்ற மாதிரி தான் இருக்குது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வேலையில இருக்கிறவருக்கு வாரத்துக்கு சராசரியாக ஐம்பத்தி இரண்டு மணித்தியாலத்துக்கு மேல் வேலை செய்ய வேண்டுமாம். காம்பியா ஐம்பது மணித்தியாலங்களுக்கு மேல் வேலை செய்ய வேண்டும். பூட்டான்லையும் ஐம்பது மணித்தியாலங்கள், லொசாதாவில வந்து நாற்பத்தி ஒன்பது மணித்தியாலங்கள், காங்கோவில பணிபுரிகின்ற நபருக்கு வாரத்துக்கு நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் வேலை செய்ய வேண்டும் என்கின்ற கட்டுப்பாடுகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இவைதான் சராசரியாக அதிக நேரம் வேலை செய்யும் ஊழியர்கள் இருக்கக்கூடிய நாடுகள் பட்டியலில் இருக்கக்கூடியவை. ஐக்கிய அரபு எமிரேட்ஸை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஆறு சதவீதம் பேர் வாரத்துக்கு நாற்பத்தி ஒன்பது மணி நேரத்துக்கு மேலதிகமாக வேலை செய்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயம் தென்கொரியாவில் முப்பத்தி ஏழு மணி நேரமும், சீனாவில் நாற்பத்தி ஆறு மணி நேரமும், ரஷ்யாவில் முப்பத்தி ஏழு மணி நேரமும் ஒரு வாரத்துக்குரிய வேலை மணித்தியாலங்களாக கணக்கிடப்பட்டிருக்கின்றன. செல்ல பிராணிகள் வளர்க்கும் போது உண்மையிலேயே ரொம்ப அவதானமா இருக்கணும். அந்த செல்ல பிராணிகளால நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தாண்டி அந்த செல்ல பிராணிகளால பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு, அயலவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அப்படி வந்தா என்னென்ன விளைவுகள் எல்லாம் சந்திக்க வேண்டி நேரிடும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் நிறையவே தெரியும், நிறைய பட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு செய்தி, இது வந்து சீனாவில் நடந்த செய்தி, ரொம்ப கவலையான செய்தியும் கூட. சீனாவுல லீ அப்படின்றவர் வந்து ஒரு நாய் வளர்த்திருக்காரு. அந்த நாய் வந்து நாற்பத்தொரு வயதான கர்ப்பிணியை பயமுறுத்தியதால அவருடைய நான்கு மாத கரு வந்து கலைந்திருக்கிறது. இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. கர்ப்பமடைவதற்காக மூன்று வருடங்களுக்கு மேல் செயற்கை கருத்தரித்தல் சிகிச்சை பெற்று வந்த நிலையில குழந்தையை அவங்க வந்து சுமந்திருக்காங்க. நான்கு மாத குழந்தை. அந்த குழந்தைய சுமந்தவங்க ரொம்ப கண்ணும் கருத்துமா இருந்திருக்காங்க. அவங்களுடைய வீட்டுக்கு போற வழியில பக்கத்து வீட்டுல அந்த லீ என்பவருடைய நாய் வந்து இவரை வந்து பயமுறுத்தி இருக்கிறது. அப்படி பயமுறுத்ததுனால அந்த கரு வந்து கலைந்து போயிருக்கிறது. அந்த பெண் அவங்களுடைய உறவுகள் மிகப்பெரிய வேதனை அடைஞ்சிருக்காங்க. இதனை அடுத்து நாயினுடைய உரிமையாளர் லீ மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. பொது இடங்கள்ல நாயை கட்டி வைக்காமல் அவிழ்த்து விட்டு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த கர்ப்பிணிக்கு இழப்பை ஏற்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இதனால் அவருக்கு மிகப்பெரிய தொகை வந்து இழப்பீடாக கோரப்பட்டிருக்கிறது. இழப்பீட்டு தொகையோடு முடித்துக் கொண்டார், சிறைக்கு அனுப்பல அப்படின்றதுதான் செய்தி. உண்மையிலே ரொம்ப கவலையான செய்திதான். நம்ம வந்து நம்மளுடைய மகிழ்ச்சிக்காக, எங்களுடைய ரிலாக்ஸுக்காக, எங்களுடைய திருப்திக்காக செல்ல பிராணிகளை வளர்க்கிறோம். ஆனா அதே செல்ல பிராணிகளால அடுத்தவங்களுக்கு தொல்லை ஏற்படாத வகையில் பார்த்துக் கொள்ள வேண்டும், வளர்க்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.